பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். பொய்யுரையாத தேவனே ஸ்தோத்திரம். தம்மை மறைத்து கொண்டிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சீயோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாய் ராஜரிகம் பண்ணும் தேவனே ஸ்தோத்திரம். சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே ஸ்தோத்திரம். ஆதி முதலாய் வீற்றிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சமாதான கர்த்தரே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு கர்த்தரே ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே ஸ்தோத்திரம். பரிகாரியாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். உன்னதமான கர்த்தரே ஸ்தோத்திரம். பரிசுத்தராகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நீதியுள்ள கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். என்னை நியாயம் விசாரிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன் செல்லும் எங்கள் தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். ஆவியாயிருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவரே, துதிக்கப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் மாறாதவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் உத்தமரே ஸ்தோத்திரம். சத்திய பரனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள கர்த்தரே ஸ்தோத்திரம். வானத்துக்கு தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். உம்முடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம், ஆகவே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ராஜாவே ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே ஸ்தோத்திரம். மகத்துவமான ராஜாவே ஸ்தோத்திரம். மகாராஜாவே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் ராஜாவே ஸ்தோத்திரம். சாலேமின் ராஜாவே ஸ்தோத்திரம். நீதியின் ராஜாவே ஸ்தோத்திரம். நிர்மல ராஜனே ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே ஸ்தோத்திரம். அழிவில்லாத ராஜாவே ஸ்தோத்திரம். அதரிசனமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம். யூதருடைய ராஜாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜாவே ஸ்தோத்திரம். யாக்கோபின் ராஜாவே ஸ்தோத்திரம். யெஷுரனின் ராஜாவே ஸ்தோத்திரம். சீயோனின் மீதில் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவே ஸ்தோத்திரம். ஜெய கம்பீரமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறவரே ஸ்தோத்திரம்.
பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம். அதிபதிகளுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம். பூமி அனைத்திற்கும் ராஜாவே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு பயங்கரமானவரே ஸ்தோத்திரம். சமாதானத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம். சமாதான காரணரே ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே ஸ்தோத்திரம். பிரபுக்களின் ஆவியை அடக்குபவரே ஸ்தோத்திரம். பிரபுக்களை மாயையாக்குபவரே ஸ்தோத்திரம். சதா காலங்களுக்கும் ராஜாவாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் ராஜாவே ஸ்தோத்திரம். பரலோகத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். சர்வ லோகத்துக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். மரித்தோர் மேலும் உயிருள்ளோர் மேலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய ஆளுகை ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும், நதி தொடங்கி பூமியின் எல்லை வரைக்கும் செல்லும். ஆகவே ஸ்தோத்திரம். உம்முடைய ராஜ்யத்திற்கு முடிவிராது ஸ்தோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். மகா பரிசுத்தம் உள்ளவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். தேவனுடைய பரிசுத்தரே ஸ்தோத்திரம். பரிசுத்த பிள்ளையே ஸ்தோத்திரம். நித்திய வாசியான பரிசுத்தரே ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உன் நடுவிலுள்ள பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே ஸ்தோத்திரம். யெகோவா என்பது உமது நாம சங்கீர்த்தனம் ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா ஸ்தோத்திரம். யெகோவா நிசி ஸ்தோத்திரம். யெகோவா ஈலியோன் ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி ஸ்தோத்திரம். யெகோவா ஷிட்கேனு ஸ்தோத்திரம். யெகோவா சபயோத் ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதி ஸ்தோத்திரம். யெகோவா ருபேஹா ஸ்தோத்திரம். யெகோவா ஓசேனு ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோஹினு ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோஹே ஸ்தோத்திரம்.